ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,380. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,440, 60 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 99,040. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 99,520, 480 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,400, 600 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,38,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,44,000, 6,000 ரூபா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குதுங்க. 22 கேரட்டோட அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 13,506. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,571, 65 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,08,048. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,08,568, 520 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,35,060. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,35,710, 650 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,50,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,57,100, 6,500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 24 கேரட்டோட. அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,330. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,380, 50 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 82,640. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 83,040, 400 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு 1,03,300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,03,800, 500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,33,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,38,000, 5,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 18 கேரட்டோடது. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 221 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 224 ரூபா, 3 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1768. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1792, 24 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2210. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2240, 30 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 22,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 22,400, 300 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,21,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,24,000, 3,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.